என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய Kilacheri வாழ் திரு இருதய ஆண்டவருடைய பக்தர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த குரலை எங்காவது கேட்டிருக்கிறீங்களா? கேட்டிருக்கிறீங்களா? சத்தமே இல்லையாம்மா? கேட்டிருக்கிறீங்க. பழக்கமான ஆள் தானே? சரி, நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க, நன்றாக இருக்கிறீர்கள் என நம்புகிறேன். தொடர்ந்து உங்களுக்காக நான் செபிக்கிறேன். இந்த நாளினுடைய தலைப்பை பற்றி இந்த பகுதி சிறப்பிக்கிறீங்களா? இன்னைக்கு பூச நீங்க என்ன தலைப்பு இன்னைக்கு? யாராவது ஒருத்தர் எழுந்து சொல்லுங்க பார்க்கலாம் சத்தமா. நன்னயத்தை எதிர்நோக்கும் இதயம். நன்னயம்னா என்னம்மா? நன்னயம்னா என்ன? இந்த ரோ நான் கேட்குறவங்க மட்டும், இந்த ரோ டீச்சர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் உட்காந்துக்கிறீங்க. நன்னயம் என்றால் என்ன? உங்க கை மாறிடுச்சு இப்போ. நன்மை என்றால் என்ன? இவங்க இந்த ரோ நன்னயம், அதுக்கு தானே ஃபாதர் உங்களை கூப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா நான் சொல்றதுக்கு ஏம்மா ரோஸ்லினாம்மா சொல்லு, நல்லா முன்னாடி வந்து உக்காந்துக்கிற எல்லா பூசிலையும் சொல்லுமா. நன்னயம் என்றால் என்ன? நல்லதை செய்வது. அப்பா கை தட்டுங்க எல்லாரும். நன்னயம் என்றால் நல்லதை செய்வது. நல்லதை செய்வதுதான் நன்னயம். இன்னைக்கு இந்த சின்ன குழந்தைங்க இவ்வளவு பேர் உட்காந்துக்கிறீங்க, யார் என்ன நல்லது செஞ்சீங்க இன்னைக்கு? ஏதாவது நல்லது செஞ்சீங்களா? ஆ, நீ தலையை நல்லா ஜோரா ஆட்டுற, எழுந்து நில்லுமா. என்ன நல்லது செஞ்ச இன்னைக்கு? என்ன நல்லது செஞ்ச? என்ன நல்லது செஞ்சீங்க? உட்கார்ந்து நிற்கிறவங்க நல்லது என்ன செஞ்சீங்க இன்னைக்கு? இன்னைக்கு ஏதாவது நல்லது செஞ்சீங்களா? சின்ன பசங்க நல்லது எதுவும் செய்யலையா? சரி, எல்லாரும் இனிமேல் நல்லது செய்வோம் என்ன? எல்லாரும் எழுந்து நில்லுங்க. ஒரு தூய ஆவியினுடைய பாடல், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபிப்போம். அதன் பிறகு இந்த நாளினுடைய சிந்தனைக்குள் நாம் நுழைவோம். வாரும் தூய ஆவியே என்கிற பாடலை பாடுகிற போது கடவுளுடைய அருள் ஆசீர்வாதம் நம் மீதும் நம் குடும்பத்தின் மீதும் நம் பிள்ளைகளின் மீதும் நம் பங்கின் மீதும் இறங்கி வர அந்த ஆவியானவருடைய வல்லமையை வேண்டி நாம் செபிப்போமாக.
வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோ. உம் வல்லமையா எம்மை நீரைத்து நீராளுகை செய்யும். தூய ஆவியானவரே, எழுந்தருளி வாரும் அப்பா. உம் வல்லமையான பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உமது வல்லமையால் எங்களை நிறைத்து நீர் ஆளுகை செய்யும் ஆண்டவரே. கடவுளுடைய ஆவியானவர் நம்மை ஆட்கொள்ளுகிற வேளையில் அந்த ஆவியின் வல்லமையை பெற்றுக் கொள்ளுகிற எந்த சகோதரனும் எந்த சகோதரியும் தீய வழியில் செல்வதில்லை. ஆண்டவருடைய வல்லமையை பெற்றுக் கொள்ளுகிற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் அனுதினமும் நன்மைகளை செய்யக்கூடிய நாவை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அந்த ஆர்வம் அவர்களுக்குள் எழுகிறது. ஆண்டவரே, தூய ஆவியானவரே, தீமையின் பக்கமாக செல்லாமல் நன்மையை நாடி தேடிச் செய்கிற நல் உள்ளத்தை எனக்கு தாரும் அப்பா என்று சொல்லி ஜெபிப்போம். ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்று, ஆலோசனை கர்த்தரே, எமை ஆளுகை செய்யும். ஆண்டவரே, உம் தூய தண்ணீரினால் எங்களை அபிஷேகம் செய்து
ஆலோசனை கர்த்தரே, என்னை ஆளுகை செய்யும்.
வாரும் தூய ஆவியே,
பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். வல்லமையால் எம்மை
மனிதர்களாகிய நாம் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருப்பதற்கான நோக்கம் என்னவென்றால் நன்மை செய்வதற்காகத்தான். நாம் ஒவ்வொருவரும் நன்மை செய்வதற்காகவே இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிறோம். நாமும் நம் குடும்பத்தாரும் நன்மைகள் செய்கிற போது ஆண்டவர் தருகிற நீடிய ஆயுள், நிறைவான மகிழ்ச்சி, நிலையான வாழ்வு தலைமுறை தலைமுறையாய் நமக்கு ஆசீர்வாதமாய் கிடைக்கிறது. அக்னியின் அபிஷேகம் நம் மீது இறங்கி வர, தீமையின் பக்கமாக நாமோ நம் குடும்பத்தின் பிள்ளைகளோ ஒருபோதும் செல்லாமல், ஆண்டவரே எங்களை நீர் புடை சூழ்ந்து பாதுகாத்தருளும், உமது வல்லமையினால் நிரப்பியருளும் என்று சொல்லி அக்னியின் அபிஷேகத்திற்காக செபிப்போம். அக்னியும் நீரே, பெரும் காற்றும் நீரே, பெருமழை போலவே உம்மாவியை ஊற்றும்.
அக்கினியும் நீரே,
அபிஷேகத்தின் நேரம் ஆண்டவர் நம்மை ஆட்கொள்ள
பெருங்காற்றும் நீரே, பெருமழை போலவே உம்மாவியை ஊற்றும்.
வாரும் தூய ஆவி,
பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், வல்லமையால் எம்மை
வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும்,
ஆளுகை செய்யும்,
நீராளுகை செய்யும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் நம்மையும் நம் குடும்பத்தையும் இந்த பங்கு திரு அவையையும் ஆண்டவர் ஆசிர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆமேன், ஆமேன், ஆமேன். அமருவோம். Thank you. இந்த ஜெபத்தில் முழுமையாக பங்கெடுத்து ஜெபித்த உங்கள் ஒவ்வொருவரையும் மனதார வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன்.
நன்னயத்தை எதிர்நோக்கும் இதயம். நன்னயம் என்றால் நன்மை செய்வது, நல்ல குணங்களோடு வாழ்வது, நல்ல பண்புகளை நம் வாழ்வில் கொண்டிருப்பது, நல்ல காரியங்களை அன்றாட வாழ்க்கையில் செய்வது. இதற்கான அழைப்பு இந்த நாள். இயேசுவின் இதயம் அதை எதிர்நோக்கி இருக்கிறது. எதிர்நோக்கி இருக்கிறது என்றால் ஒவ்வொருவரையும் நம்பிக்கையோடு அழைக்கிறது. என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, நீ ஒவ்வொரு நாளும் நன்மை செய்ய வேண்டும். நன்மை செய்வதற்காகவே நீ படைக்கப்பட்டிருக்கிறாய் என்கிற உண்மை. நன்மை செய்யவில்லை என்றால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த நாளே வீண். ஒரு நாள்ல ஒரு நன்மை கூட நாம் செய்ய முடியவில்லை என்றால் அந்த நாளே ஒரு வீணான நாளாக போகிறது. எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது இறைவார்த்தை. எல்லாம் பைபிள் ஸ்காலர்ஸ் நீங்க, அதனால ஒருத்தரும் பைபிள் எடுத்துன்னு வந்திருக்க மாட்டீங்க, கரெக்டா? நான் சின்ன சாமியார்லேருந்து இந்த அம்மா மட்டும்தான் பைபிள் எடுத்துன்னு வருது. கை தட்டுமா அந்த அம்மாவுக்கு? நல்லா இருக்கிறீங்களா? நன்மை செய்யவும் அன்பு செய்யவும் நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காகத்தான் நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காகத்தான் நாம் ஒவ்வொருவரும் படைக்கப்பட்டிருக்கிறோம். நம் வாழ்க்கையில் நன்மை இல்லை என்றால் ஒன்றும் இல்லாதவர்களாக மாறிவிடுவோம். மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது இறைவார்த்தை வாசிங்க. மத்தேயு நற்செய்தி பதினாறு ஐந்து பதினாறு.
உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க.
உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க,
அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு
அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களை கண்டு, நீங்க செய்யற நல்ல செயல்களை கண்டு
உங் உங்கள் விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள்.
உங்கள் விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள். ஒரு காலகட்டத்தில் ஒரு காலகட்டத்தில் கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் பொய் பேச மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க, பொய் பேச மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க, சண்டைக்கு போக மாட்டாங்க, வீண் வம்புக்கு வீண் வம்பு செய்ய மாட்டாங்க, நேர்மையோடு இருப்பாங்க, உண்மையோடு இருப்பாங்க, ஞானயஸ்தமா நடந்துக்குவாங்க. சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா இல்லையா? சொல்லுவாங்களா? கிறிஸ்தவங்க எப்பவுமே பொறுமையா இருப்பாங்க, சண்டை போட மாட்டாங்க, நல்லது செய்வாங்க.
ஆனா இன்னைக்கு காலம் மாறி போச்சு, சூழ்நிலைகள் மாறிவிட்டது. இறைவார்த்தை பாருங்க, நீங்கள் செய்கின்ற நன்மையின் வழியாக அவங்க யார அடையாளம் கண்டுகொள்றாங்க? யார் அடையாளம் கண்டுகொள்றாங்க? யாரங்க அடையாளம் கண்டுகொள்றாங்க? கீழச்சேரியில் நீங்க எல்லாம் இருக்கிறீங்க இல்லையா? நீங்க வெளியில போறீங்க, பேரம்பாக்கம், மப்பேடு கூட்டுரோடு அங்க போறீங்க. அங்க போகும்போது எவ்வளவோ சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க. வேற்று மதத்தினை சார்ந்தவர்கள், வேறு சபைகளை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க இல்லையா? இருக்கிறாங்க. அங்க போகும்போது ஒரு கடையில ஒரு பொருள் வாங்குறீங்க. ஒரு பொருள் வாங்கும்போது அந்த இடத்துல நீங்க ஏதோ ஒரு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு உதவி செய்யறீங்க, நல்லது செய்யறீங்க அப்படின்னா அவங்க என்ன நினைப்பாங்க? இந்த கிழச்சேரி மக்கள் கிறிஸ்தவர்கள் நன்மை செய்கிறார்கள், நல்லதே நினைப்பாங்கப்பா, அவங்க நல்லது செய்வாங்கப்பா அவங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய நன்மையை எடுத்து கூறுவார்கள். ஆனா இன்னைக்கு அப்படி சொல்லுவாங்களா நம்மள? ஐயோயோ, அநியாயம் பண்றவன் வராம்பர், அட்டூழியம் பண்றவன் வராம்பர், அடுத்தவன் வீட்டை எல்லாத்தையும் அபகரிச்சவன் வராம்பர், போட்டி பொறாமையினால எல்லாவற்றையும் அபகரித்து கொண்ட ஏமாற்று பித்தலாட்டங்களை செய்தவன் வருகிறான் பார் என்று சொல்லி தீமை செய்தவர்களை, தீமையை நாடுகிறவர்களை, தீமையின் பக்கமாக இருக்கிறவர்களை பார்த்து விலகி போய்விடுவார்கள். இப்ப நாம் செய்கிற நன்மை தான் நம்ம கடவுள் யார் என்பதை நாம் சொல்லி காட்டுகிறோம் இந்த உலகத்திற்கு. நம்ம கடவுளை அடையாளப்படுத்துகிறோம். நாம் செய்கிற ஒவ்வொரு நற்செயல்களும் நம் கடவுளை அடையாளப்படுத்துவதாக அது மாறிவிடுகிறது. நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இறை வார்த்தைகள் வாசிக்கலாம். நீதிமொழிகள் ஆ ஒருவர் மற்றவருக்கு நன்மை செய்ய மறவாதே. பிறகு பாருப்பா, அருமையான வார்த்தை. அடுத்தவர்கள் உங்களிடத்தில் எதையாவது கேட்டு வருகிறார்கள் என்றால், எதையாவது கேட்டு வருகிறார்கள் என்றால், ஏதோ ஒரு உதவியை நாடி வருகிறார்கள் என்றால், வைத்துக்கொண்டே போய் வா, என்கிட்ட இல்லைன்னு சொல்லாத. எவ்வளவு அருமையான வார்த்தைகள் பாருங்க. அது உன் கையில இருக்கும், உங்க வீட்டுல இருக்கும், உங்க பாக்கெட்ல இருக்கும். இருந்து கொண்டே யாரோ ஒருத்தர் வந்து கேட்கறாங்க அப்படின்னா என்கிட்ட எதுவும் இல்லை போய் வா அப்படின்னு சொல்லாத. பிறகு தொடர்ந்து வாசிங்க.
ம் அவர்கள் உங்களை நம்பி வாழ்கிறவர்கள். யாரோ ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கிறவங்க, துன்பத்துல இருக்கிறவங்க, வருத்தத்துல இருக்கிறவங்க, அவங்க தானே நம்மளை நாடி வருவாங்க. ஒரு உதவிக்காக, ஒரு இரக்கச் செயல்களுக்காக, ஒரு நற்செயல்களுக்காக நம்மை நாடி தேடி வருகிறவர்கள் யார் என்றால் இல்லாதவர்கள். அவங்க கிட்ட இல்ல, அதனாலதான் நம்மளை நாடி வராங்க, நம்மளை தேடி வராங்க, நம் உதவியை நாடி வருகிறார்கள். அப்பொழுது நம்மிடத்தில் இருப்பதை அவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும், உதவி செய்யணும், நன்மைகள் செய்ய வேண்டும், இரக்கச் செயல்களை செய்ய வேண்டும். அதற்கான அழைப்பாக, அதற்கான காத்திருப்பாக இயேசுவின் இதயம் இருக்கிறது. இயேசுவிடமிருந்து நன்மை பெற்றுக்கொள்ளவே இங்க இவ்வளவு பேரும் வந்திருக்கிறோம். என்னை முதல் கொண்டு நாம் எல்லாரும் எதுக்கு வந்திருக்கிறோம்? கடவுளிடமிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். இங்க வந்திருக்கிறவங்க யாராவது தீமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கிறீங்களா? எனக்கு தீமை நடக்கணும்னு வந்திருக்கிறீங்களா யாராவது? யாரும் அப்படி வர முடியாது. எல்லோரும் எனக்கு நன்மை தான் கிடைக்கணும், என் குடும்பத்துல நல்ல ஒரு திருமணம் நடக்கணும், என் பிள்ளைக்கு ஒரு திருமண குழந்தை வரன் கிடைக்கணும், என் கஷ்டங்கள் தீரணும், என் மனபாரங்கள் குறையணும், என் கண்ணீர் கரையணும், என் பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்கணும். இப்படி நன்மைகளை நாடி தேடி செல்ல தான் கடவுளிடத்தில் வந்திருக்கிறோம். இப்ப கடவுளிடத்தில் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுகிற நாம் நம் செயல்களில் அதே நன்மைகளை செய்ய வேண்டுமா இல்லையா? செய்யணுமா இல்லையா? செய்யணும். அந்த நற்செயல்களை செய்வதற்கு நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம் சகோதரிகளே. இப்ப இரண்டு உதாரணங்களை சொல்ல போறேன். அந்த இரண்டு உதாரணங்களின் வழியாக இந்த மறை உரையை நான் நிவர்த்தி செய்ய இருக்கிறேன். ஒரு உதாரணம் நமக்கு நல்ல பழக்கமான ஒரு உதாரணம் தான், நல்ல சமாரியன் ஓமை. நல்ல சமாரியன் ஓமை பல முறை நாம் அதை கேட்டிருப்போம், பல முறை நாம் அதை தியானித்திருப்போம், பல சிந்தனைகளை அதை பற்றி அருட்தந்தையர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருப்பாங்க. நல்ல சமாரியன் அந்த நிகழ்வில் நல்ல செயலானது எது? எது நல்ல செயல்? எது நல்ல செயல்? ஆ? நல்ல செயல் எது? எது நல்ல செயல்? ஒருவன் காயப்பட்டிருக்கிறான், அடிபட்டு உயிருக்கு குற்றுயிராக துடித்துக் கொண்டிருக்கிறான். அப்படி துடித்துக் கொண்டிருக்கிற காயத்தில் இருக்கிற இரத்த கரையோடு இருக்கிற ஒருவருக்கு உதவி செய்வதுதான் ஒரு நல்ல பண்பு. அந்த வழியாக எவ்வளவோ பேர் வராங்க, எவ்வளவோ பேர் வராங்க. வரவங்க எல்லாம் அதை பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி போயிடுறாங்க, தெரிஞ்சும் தெரியாத மாதிரி போயிடுறாங்க, இருந்தும் இல்லாதவர்கள் போய் போய்விடுகிறார்கள். ஆனால் அதில் ஒருவருக்கு தான் இரக்கம் வந்தது. அந்த இரக்கப்பட்ட மனிதர் தான் அவரை போய் ஓடி சென்று அவருடைய காயங்களை ஆற்றி அந்த காயங்களில் மருந்திட்டு தான் பயணம் செய்த கழுதையின் மீது அவரை ஏற்றி கொண்டு போய் ஒரு சாவடிக்கு சென்று சேர்த்து அந்த இடத்தில் மருத்துவ செலவுகளை எல்லாம் பார்த்து கொண்டு இன்னும் செலவானாலும் நான் வந்து அதை கொடுப்பேன், அவனை நல்லபடியா குணமாகட்டும் சொல்லிட்டு போறான். இந்த நற்செயலை செய்யதான் என் அன்பு சகோதர சகோதரிகளே நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு விஷயத்தை நாம சொல்லிக் கொடுக்கணும். ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்திரு போதும், நிச்சயமாக நாம மோட்சத்துக்கு போயிடுவோம். ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு நன்மை, ஏதாவது ஒரு நன்மை. எவ்வளவோ விஷயங்களை செய்யலாம் நாம, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, ஏதோ ஒரு நன்மை. ஒரு வயசான பாட்டி, இவ்வளவு பேர் இருக்கிறீங்க இந்த இடத்துல, வயசான பாட்டிங்க இருப்பாங்க, முடியாது. இது ஒரு மேடான ஒரு பகுதி இல்லையா? இது ஒரு மேடான பகுதி. இந்த மேடான பகுதியில கஷ்டப்பட்டு ஏறி வந்து இருக்கும் அந்த பாட்டி. நல்லா கொஞ்சம் யங்ஸ்டர்ஸா இருக்குதுங்க, இப்பதான் அவங்களுக்கு நல்லா இருக்கும். அது பாட்டுன்னு ஏறி பார்த்துன்னு அந்த பாட்டி அப்பதான் அந்த அப்படி பிடிச்சி அப்படி ஏறி வந்து அந்த சைடில். நீங்க பார்த்தும் பார்க்காத மாதிரி போவீங்க. அப்ப ஏன் ஒரு கையை கொடுத்து வா பாட்டி மேலே வாமா அப்படி கொஞ்சம் தூரம் மேலே கூப்பிட்டு வந்து விட முடியாது? அது போதும். அது ஒரு பெரிய நன்மை காரியம். பெருசா எதையும் போய் செய்யணும்னு அவசியம் இல்லை, தேடி போய் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உங்கள் கண் முன்பாகவே உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் உங்களுக்கு எதிரெதிராகவே இந்த நன்மை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த நன்மைகளை நாடி தேடி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். எப்படி தன் கண் முன்பாக குற்றுயிராக விழுந்து கிடந்த ஒரு சமாரியனை ஓடி சென்று அரவணைத்து அவனுடைய காயங்களை கட்டுப்போட்டு ஆற்றினாரோ, அந்த நன்மையை செய்ய நாம் ஒவ்வொருவரும் இந்த நாளில் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருக்கு கிடைத்த பேரின்பம் என்ன தெரியுமா? நிலை வாழ்வு அவருக்கு கிடைக்கிறது. நிலை வாழ்வு. அந்த நன்மை செய்தவருக்கு நான் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று வந்து கேட்கிறான் ஒரு கேள்வியை. நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்? போ, அடுத்து உங்களுக்கு உதவி செய். அதுதான் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பு. அந்த இரக்கச் செயலில் ஈடுபட்டவர் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்கிறார். சரியா? அது கரெக்ட் தானே? இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இன்னொரு உதாரணம் சொல்றேன் விவிலியத்திலிருந்து. இன்னொரு உதாரணம், பணக்காரன் ஏழை லாசர். இதுவும் நமக்கு தெரியுமா? இதுவும் தெரியுமா? பணக்காரன் ஏழை லாசர், இவங்க ரெண்டு பேர். இந்த ரெண்டு பேர்ல பணக்காரன் அவன் கஷ்டப்பட்டான், உழைச்சான், சொத்து சேர்த்தான், சுகபோகமா வாழ்ந்தான், சாப்பிட்டான். இந்த பிச்சைக்காரன் ஒண்ணுமே உழைக்கல, எதுவுமே செய்யல. அவன் தலையெழுத்து அவன் என்ன பண்றான், அங்க ஒரு பிச்சைக்காரனா உடம்புல எல்லாம் புண்பட்டு அங்க கிடக்குறான்.
எந்த வேலையும் செய்யாமல் உழைக்காமல் கிடக்கிறான் அவன். இவன் நல்லா கஷ்டப்பட்டு உழைச்சான், சேர்த்து வச்சான், சொத்து சேர்த்தான், சந்தோஷமா சாப்பிடுறான். ஆனால் நடந்தது வேற. என்ன நடந்தது? இறந்த பிறகு ஒருவன் மோட்சத்திற்கு சென்றான், இன்னொருவன் நன் இன்னொருவன் எங்க போனான்? நரகத்திற்கு போனான். ஏன் இது நடந்துச்சு? ஏன் இது நடந்துச்சு? ஒருத்தன் மோட்சத்துக்கு போனா இன்னொருத்தன் நரகத்துக்கு போனானா? ஏன் ஒருத்தன் மோட்சத்துக்கு போனா இன்னொருத்தன் நரகத்துக்கு போனான்? எதற்காக பணக்காரன் நரகத்திற்கு சென்றான்? எதற்காக சென்றான்? நாய் கொடுக்கறது கூட அவனுக்கு கொடுக்காதனாலயா? அவனுக்கு நாய் கூட சாப்பிட்டுதான், ஆனா அவங்க வந்து கொடுக்கலையாம், அதனால அவன் மோட்ச இது நரகத்துக்கு போனான்.
நன்மை செய்ய வாய்ப்பிருந்தும் அதை செய்யாமல்.
பாலனுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. என் அன்பு சகோதர சகோதரிகளே, தீமை செய்வது மட்டும் பாவம் அல்ல. தீமை செய்யறது மட்டும் பாவம் கிடையாது. நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தும், நமக்கு நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருந்தும் நாம் நன்மை செய்யவில்லை என்றால் அதுக்கு பேர் என்னது? பாவம். பாவம் ரொம்ப முக்கியமான விஷயம் இது. நான் தான் எந்த தப்பும் பண்ணலையே, நான் தான் எந்த தப்பும் பண்ணலையே, எனக்கு எதுக்கு இந்த தண்டனை, எனக்கு எதுக்கு இந்த தீமை? ஏனென்றால் உனக்கு நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தது, நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பை கடவுள் தந்தார், ஆனால் நீ அதை புறக்கணித்து விட்டாய். இந்த பணக்காரன் எவ்வளவோ கொடுத்தாரு கடவுள், கொஞ்சம் இரக்கப்பட்டிருக்கலாம், கொஞ்சம் உதவி செஞ்சிருக்கலாம், உதவி செஞ்சிருந்தா நிலைமையே அங்க வேற. ஆனால் நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தும் அவன் செய்யாததனால் எங்க போனான்? அவன் நரகத்திற்கு போனான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதுதான் ஒவ்வொரு நாளும் நன்மை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த நன்மைகளை நாம் செய்கிறோமா? மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்து நாற்பத்தி ஐந்து இறைவார்த்தைகளை வாசித்தோம் என்றால், நான் பசியோடு இருந்தேன், எனக்கு சத்தமா சொல்லுங்க, உணவு கொடுத்தீர்கள். நான் தாகமாயிருந்தேன், என் தாகத்தை நீங்க யாரும் தண்ணி கூட தர மாட்டீங்க போல இது. நான் தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், எனக்கு ஆடை உணர்த்தினீர்கள். நான் சிறையில் இருந்தேன், என்னை சந்திக்க வந்தீர்கள். நான் நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள். சின்னம் சிறிய என் சகோதர சகோதரிகள் இவர்களுக்கு செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர்கள். அப்படி செய்தீர்கள் என்றால் இயேசுவின் இதயம் மகிழ்கிறது. இயேசுவின் இதயம் மகிழ்ச்சி அடைந்தால் நம் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சியால் நிரம்பி இருக்கும். இறைவாசீர்வாதம் பெருகும். ஆமீன், ஆமீன், ஆமீன்.